சில்லறை வணிகத்தின் மீதான கார்ப்பரேட் களேபரத்தை கண்டித்து திருச்சியில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முற்றுகை போராட்டம் நடத்த உள்ளோம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா பேட்டி. சென்னை கே கே நகரில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் தலைமை அலுவலகத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் கார்ப்பரேட் கம்பெனிகள் ஆதிக்கம் நாளுக்கு நாள் பெருகி வாழ்வாதாரத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆன்லைன் வர்த்தகம் அதை தாண்டி வெளிநாட்டு நிறுவனங்கள், அதை தாண்டி உள்நாட்டு ஏகபோக நிறுவனங்கள் நம் மாநிலத்தை சார்ந்தவர்கள் அல்லாமல் அண்டை மாநிலத்தில் உள்ள மும்பை சார்ந்தவர்கள், கேரளா போன்ற மாநிலத்தை சார்ந்தவர்கள் இங்கு வந்து தொழில் செய்கின்ற காரணத்தினால் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடைகளை காலி செய்துவிட்டு கூலி வேலை செல்லக்கூடிய அவலம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனை கண்டிக்கும் விதமாக திருச்சியில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முற்றுகை போராட்டம் நடத்த உள்ளோம். திருச்சியில் ஏற்கனவே இரண்டு கிளைகளுடன் பெரிய அளவில் இயங்கி வரும் D-மார்ட் நிறுவனம் தற்போது ஒன்றரை லட்சம் சதுர அடி பரப்பளவில் தனது மூன்றாவது கிளையை துவக்கிட ஆயத்தமாவதை கண்டித்தும் வருகிற முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை பத்து முப்பத்தைந்து மணி அளவில் D-மார்ட் நிறுவனத்தை முற்றுகையிடும் மாபெரும் போராட்டம் அதன் புதிய கிளை அமையவுள்ள திருச்சி வயலூர் ரோடு பகுதியில் நடத்தவுள்ளோம். சில்லறை வணிகத்தின் மீதான கார்ப்பரேட் களேபரம் விவகாரம் தொடர்பாக முதலமைச்சரிடம் பேச்சுவார்த்தையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் பிரதமரை சந்திக்கவும் நேரம் கேட்டுள்ளோம். சில்லறை வணிகத்தின் மீதான இந்த தாக்குதல் மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தும். நாங்கள் இருக்கும் அதே பொருட்களை சற்று எடை குறைவாக மாற்றி குறைந்த விலையில் விற்கிறார்கள். இந்த மாய வலையில் மக்கள் சிக்கிவிடக் கூடாது. இதனைத்தான் கார்ப்பரேட் நிறுவனங்கள் செய்து கொண்டிருக்கிறது என்றார்.
தமிழகம் முழுவதும் வணிகர் மத்தியில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கார்ப்பரேட் கம்பெனிகள் ஆதிக்கம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டு எங்களுடைய சாமானிய வணிகருடைய வாழ்வாதாரத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது. ஆன்லைன் வர்த்தகம், அதை தாண்டி வெளிநாட்டு நிறுவனங்கள், அதை தாண்டி உள்நாட்டு ஏகபோக நிறுவனங்கள், நம் மாநிலத்தை சார்ந்தவர்கள் அல்ல, அண்டை மாநிலத்தில் உள்ள மும்பை சார்ந்தவர்கள், கேரளா போன்ற மாநிலத்தை சார்ந்தவர்கள் இங்கு வந்து தொழில் செய்கின்ற காரணத்தினால் ஒரு இடத்தில் ஒரு ஒரு கடையை நிறுவினால் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஐயாயிரம் ஐயாயிரத்துக்கு மேற்கொண்ட பத்தாயிரத்துக்கு மேற்கொண்ட வியாபாரிகள் அந்த பகுதியிலிருந்து கடைகளை காலி செய்துவிட்டு கூலி வேலைக்கு செல்லக்கூடிய அவலம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது அதே போன்றுதான் தமிழகம் முழுவதும் வியாபாரிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவேதான் தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு வருகின்ற முப்பதாம் தேதி திருச்சியிலே மாபெரும் முற்றுகை போராட்டம் என்று அறிவித்த பிறகு வியாபாரிகள் மத்தியில் நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. கட்டாயம் போராடி ஜெயிக்கலாம் என்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் திருச்சியிலே D-மார்ட் கட்டிடம் கட்டி கொண்டிருக்கின்ற இடத்தின் மீது முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கு தமிழகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான வியாபாரிகள் அங்கு வர இருக்கிறார்கள். அந்த போராட்டத்துக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நம் உள்நாட்டு வணிகர்களை பாதுகாக்க வேண்டும், நம் மாநிலத்தினுடைய வணிகர்களை பாதுகாக்க வேண்டும், சாமானியர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதை கோரிக்கையோடு முதலமைச்சர் சந்திக்க இருக்கிறோம். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அதனுடைய நோக்கம் நாடு முழுவதும் இந்த தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் இருபத்தோரு கோடி சில்லறை வியாபாரிகள் இருக்கிறார்கள், இருபத்தோரு கோடி குடும்பங்கள் இருக்கிறது. ஆகவே அத்தனை வணிகத்தை பாதுகாப்பதற்கு மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோடு வருகின்ற முப்பதாம் தேதி திருச்சியில மாபெரும் முற்றுகை போராட்டம் தொடக்கம். அது முடிவல்ல, தொடக்கம். அந்த ஒரு நாள் முற்றுகை போராட்டத்துக்கு பிறகு அன்றைய தேதியிலே வேறு போராட்டம் அங்கு அறிவிக்கப்படும் என்பதை நான் எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன். அந்த தொழிலை நிறுவி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் நாங்களே முதலீடு செய்து மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை தந்து கொண்டிருக்கின்ற நிறுவனம். ஆகவேதான் அவர்களுக்கு எப்படி வந்தால் பார்த்துக் கொள்ளலாம் என்று மிக அசாதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எங்கள் வயிற்று பிழப்புக்காக வாழுகின்ற சாமானிய வணிகர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு, வாழ்வுரிமையை பாதுகாக்கிறது தான் முப்பதாம் தேதி திருச்சியிலே அந்த போராட்டத்தை வைத்திருக்கிறோம். தமிழகத்தினுடைய மையப்பகுதியான திருச்சி அனைத்து மாவட்டத்திலிருந்து வணிகர்கள் வரக்கூடிய ஒரு நல்ல சூழல் இருக்கும் என்பதற்காக திருச்சியில் தொடங்குகிறோம்.
இல்ல, கடை அடை.
எங்கேயாவது டூலெட் போர்டு முன்னாடி தொங்கிச்சுன்னா அடுத்த நாளே அதுல ஒரு கடை இருக்கும். இது இன்றைக்கு வெறும் வியாபாரிகள் மட்டும்தான் பாதிப்புன்னு தெரியும் உங்களுக்கு எல்லாம். நாளை நாங்க பாதித்த பிறகு அந்த கட்டிட உரிமையாளர் பாதிப்பாங்க. எங்களை வாடகை வாங்கி அந்த குடும்பம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. சோ அவங்களுக்கு அந்த வாடகை வீதம் இல்லாத நிலை ஏற்பட்டு அவங்களும் வாழ்வாதாரத்தை இழப்பாங்க. எங்களை சார்ந்த உழைப்பாளர்கள், தொழிலாளர்கள் இருக்காங்க, அவங்களும் வாழ்வாதாரத்தை தொலைச்சிருவாங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்கு. வேலை வாய்ப்பு அரசு தருவதற்கு தயாராக இருக்காது. இவ்வளவு பிரச்சனையும் வீணா போயிடும். நாட்டுடைய பொருளாதாரமே சரிஞ்சு போகும்.